டெல்லியின் அடுத்த முதல்வர் யார் என்பது குறித்து இன்று மாலை அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆளும் ஆம் ஆத்மி கட்சியை வீழ்த்தி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சியை பிடித்துள்ளது. புதிய முதல்வரை தேர்வு செய்ய டெல்லி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டம் இன்று மாலை சுமார் ஆறு மணி அளவில் நடைபெறவுள்ளது. இதில் சட்டமன்ற குழு தலைவராக தேர்வு செய்யப்படுபவரே டெல்லியின் அடுத்த முதல்வராக பதவியேற்பார் என கூறப்படுகிறது. புதிய அரசின் பதவியேற்பு விழா ராம்லீலா மைதானத்தில் நாளை நடைபெறும் என தெரிகிறது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பதவி விலக வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்ட அரசு பள்ளியில் மாணவிகள் ஏழு பேருக்கு பாலியல் தொல்லை அளித்த பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தொடர்ந்து பள்ளி மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டு வருவதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். குழந்தைகள் பாதுகாப்புக்கான தேசிய அவசர உதவி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டுக்கு அழைத்தால் மட்டுமே தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழக காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவாலுடன் ரயில்வே டிஜிபி வன்னிய பெருமாள் ஆலோசனை மேற்கொண்டார். வேலூரில் கர்ப்பிணி பெண் ரயிலில் இருந்து தள்ளிவிடப்பட்ட சம்பவம், பழவந்தாங்கல் பெண் காவலர் மீது தாக்குதல் உட்பட ரயில் நிலையங்களில் நடைபெறும் அசம்பாவித சம்பவங்கள் தொடர்பாக இருவரும் விரிவாக விவாதித்தனர். அப்போது பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துவது தொடர்பாக இருவரும் ஆலோசித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.